அனைவருக்கும் வணக்கம். அகத்தாய்வு தினம் 7 இன்னைக்கு. இன்னிலிருந்து 3 நாட்கள் மாயை திரை விளக்குறதை பத்தி பார்க்கலாம். மாயை எவ்வளோ சக்தி வாய்ந்தது அப்படின்னா, இப்ப ஆணவம் நமக்குள்ள இருக்கு அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் அகத்தாய்வு பண்ணோம்னா, கொஞ்சம் சிந்திச்சோம்னா நம்மளால உணர முடியும். வாழ்க்கையில பெரும் போராட்டம், கஷ்டங்கள் அந்த மாதிரி சமயங்கள்லாம் இது கர்ம வினையோடு தொடர்பு இருக்கலாம் அப்படின்னு கூட நம்மளால யூகிக்க முடியும். ஆனா அந்த மாயை எப்படிப்பட்டது அப்படின்னா, நமக்குள்ள இந்த விஷயம்தான் மாயையா இருக்கு அப்படிங்கிறதையே நம்மளால உணர முடியாது. ஏன்னா அதான் மாயை, இதுதான் மாயை, அதுதான் மாயை அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னா வாழ்க்கையில எல்லாமே மாயை தான். இறைவனை தவிர எல்லாமே மாயை. ஆன்மா இறைவனை தவிர எல்லாமே மாயை தான். ஆனா எல்லாத்தையுமே திறந்துட்டு நம்ம ஒரு காட்டுல போயிட்டு வாழ முடியாது. நம்ம பௌதிக வாழ்க்கைய நல்லபடியா வழி நடத்தி அதே சமயத்துல மாயை வலைக்குள்ளேயும் சிக்காம பற்றுதல் இல்லாம வாழணும். இது ஒரு பெரிய சவால் தான். உணவு, உடை, உறைவிடம் இது அத்தியாவசிய தேவைகளாக நம்ம நினைக்கிறோம். ஆதிகால மனிதன் இது மூணையும் அடிப்படை தேவைக்காக தான் உருவாக்கினது. ஆனா இன்னைக்கு இது அடிப்படை தேவையெல்லாம் தாண்டி ஒரு ஆடம்பர தேவையாக ஆயிடுச்சு. இந்த மாயைக்குள்ள நம்ம எப்படி சிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு அகத்தாய்வு பண்ணலாம். ஃபர்ஸ்ட் உணவு. உயிர் வாழறதுக்கு உணவு இன்றியமையாதது, மறுக்க முடியாத விஷயம். உடலின் ஆற்றல் தேவைகளுக்காக பசி அப்படிங்கிற உணர்வை உடல் உருவாக்குது. எந்த விதமான ஆகாரத்தை சாப்பிடணும் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துறதுக்காக ருசி அப்படிங்கிறத நாக்கு கொடுக்குது. அதனால சாப்பிடும் போது ரசிச்சு ருசிச்சு பிடித்த உணவை, சத்தான உணவை எவ்வளவு தேவையோ அவ்வளவு கவனத்துடன் திருப்தியோடு சாப்பிட்றது கண்டிப்பா அவசியம். அப்ப எந்த இடத்துல இந்த அடிப்படை தேவை மாயையா மாறுது? அடுத்த 3 நாட்களுக்கு நம்ம சாப்பிடும் போது நமக்கும் அந்த உணவுக்கும் உள்ள உறவை பத்தி நம்மளே சிந்திச்சு பார்க்கலாம். முதல்ல பசியோடு சாப்பிட்றோமா? பசி இருக்கா சாப்பிட்றதுக்கு முன்னாடி? இல்லை மணி ஆயிடுச்சு அதனால சாப்பிடணும் அப்படின்னு சாப்பிட்றோமா? மணி ஆயிடுச்சு இப்ப சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு மனம் ஒரு அழுத்தம் கொடுத்துச்சுன்னா அது மாயை. சாப்பிடும் போது ருசிக்கு நம்ம அடிமையாகிறோமா அப்படிங்கிறது மிக முக்கிய அகத்தாய்வு நம்ம செய்யணும். ரசிச்சு ருசிச்சு சாப்பிடணும் அப்படின்னு சொல்றீங்க, ருசிக்கு அடிமையாக கூடாது அப்படின்னு சொல்றீங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, சாப்பிடும் போது அந்த உவையோட சுவையை நம்ம ருசிச்சு சாப்பிட்றோம். அதாவது இப்ப கண்ணு முன்னாடி இருக்கிறத நம்ம அப்ரிஷியேட் பண்றோம். ஆனா சாப்பிட்றதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு, இந்த உணவோட ருசி இப்படிதான் இருக்க போகுது, இவ்வளோ காரமா இருக்க போகுது, இவ்வளோ இனிப்பா இருக்க போகுது. இந்த உணர்வு அந்த உணவு தரும் சுவைய போட்டுதலோட நிறுத்தாம அந்த சுவை தரும் அனுபவத்தின் மேல ஒரு பற்றை உண்டாக்குது, ஒரு பேராசையை உண்டாக்குது. இதல்லவா சுகம், இதல்லவா இன்பம் அப்படிங்கிற மாயையை உண்டாக்குது. ரெண்டும் ஒரே விஷயம் மாதிரி தெரியலாம் கேட்கும் போது, சாப்பிடும் போது ஆனா நம்ம உணரலாம் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம். இந்த பேராசை நமக்கு பசி அடங்கினதுக்கு அப்புறமாவும் அந்த சுவை நாக்குல திகட்டினதுக்கு அப்புறமாவும் இன்னும் சாப்பிடணும், இன்னும் வேணும் அப்படிங்கிற ஏக்கத்தை உண்டாக்கும். அது மாயை. பாதி லட்டு சாப்பிட்டோம், அற்புதமான சுவை, ஆனா இது போதும் அப்படின்ற போதும்ன்ற உணர்வு எது நமக்கு கொடுக்கும் அப்படின்னா, சுவை நம்ம நாக்குல கொடுக்கும் அனுபவத்தின் மேல ஒரு பற்று, அட்டாச்மெண்ட் இல்லாதப்பதான் சிறிதளவுல உண்டாலும் போதும் அப்படிங்கிற திருப்தியை கொடுக்கும். பசி இருக்கும் போதோ இல்லை இல்லாத போதோ நம்ம கற்பனையில இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு இந்த உணவை ஆர்டர் பண்ணி இப்படி விதவிதமா சாப்பிடணும், அந்த சந்தர்ப்பத்துக்காக நம்ம ஏங்கிட்டு இருக்கோம், காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாலே உணவு மீது நமக்கு மாயை இருக்குன்னு அர்த்தம். நம்ம எதிர்பார்த்த உணவு கிடைக்கல அப்படின்னா நம்ம கோபம், எரிச்சல் வருதுன்னா அது மாயை. ஹோட்டலுக்கு போகிறோம், வெண்பொங்கல் வடை ஆர்டர் பண்ணுறோம். 5 நிமிஷத்துக்கு அப்புறமா வெயிட்டர் வந்து இல்லை சார் இன்னைக்கு நாங்கள் வடை போடலை அப்படின்னு சொன்ன உடனே ஒரு ஏமாற்றம், ஆசைப்பட்டது கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு கோபம். பசிக்குது, வீட்டில் சமைக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் லேட் ஆயிடுச்சு, அப்போ அவ்வளோ எரிச்சல் வருது. இல்லை இன்னைக்கு ரசத்தில் உப்பு போட மறந்துட்டாங்க, அது பொறுத்து கொள்ள முடியாத ஒரு கோபத்தை தூண்டுது. இதெல்லாம் நமக்குள்ள இருக்கக்கூடிய உணவு அப்படிங்கிற மாயையை குறிக்குது. உடலுக்கான அடிப்படை தேவையையும் தாண்டி நம்மளோட சந்தோஷம், நம்மளோட திருப்தி, மகிழ்ச்சி, இப்படி நம்மளோட உணர்ச்சிகள் சார்ந்த ஒரு விஷயமா ஆயிடுச்சு இன்னைக்கு உணவு. குறிப்பா மூளையோட உள்மூளை பகுதியில கடைசி கழிவிட்ட அணுக்கள்ல தான் மாயை சம்பந்தப்பட்ட பதிவுகள் இருக்கும். அதனால தவறான உணவுகள், பேராசையோட சாப்பிடக்கூடிய உணவுகள், மிகுந்த பற்றோட சாப்பிடக்கூடிய உணவுகள், இவை அனைத்தும் அந்த மாயை திரையில உள்ள தீய அணுக்களுக்கே உணவாக போகுமே தவிர நல்ல அணுக்களுக்கு உணவாக போகாது. நல்ல அணுக்களுக்கு உணவா போகும்போது தான் அந்த அணுக்களில் உள்ள ஆற்றல்கள் பிரிந்து ஆரோக்கியத்தையும் லேசா உடம்புக்கு ஏதாவதுன்னா உடனே குணப்படுத்தக்கூடிய அந்த ஆற்றல்களும் நல்ல அணுக்களுக்குள்ளதான் இருக்கும். அது எப்போ ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னா பற்று இல்லாம பசி அறிந்து அளவோடு நம்ம சாப்பிடும் போது, இயற்கையான சத்தான உணவுகளை, சாத்வீக உணவுகளை சாப்பிடும் போது.
அடுத்தது உடை, நம்மளை அலங்கரிப்பது. இன்னைக்கு இது ஒரு சோஷியல் ரிக்குவயர்மெண்ட் ஆயிடுச்சு. நம்மளை வந்து அழகா காமிச்சிக்கணும் அப்படிங்கிறது இது ஒரு மிகப்பெரிய மாயை அப்படிங்கிறத நம்ம உணரணும். இதுக்காக நம்ம செலவழிக்கக்கூடிய நேரமும் நம்மளோட சிந்தனைகளும் நம்மளோட முயற்சிகளும் நம்மளோட எண்ணங்களும் நம்மளோட எனர்ஜி ஆற்றல்களும் அந்த மாயைக்கு உணவு. கடைக்கு போய் ட்ரெஸ் வாங்கிட்டே இருக்கணும், ஆன்லைன் ஷாப்பிங்ல ட்ரெஸ்ஸை தேடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு ஈர்ப்பு இருக்கு இல்லையா, அது மாயை. மற்றவங்க என்ன போட்டிருக்காங்க, என்ன மாதிரி ஸ்டைல் பண்ணியிருக்காங்க, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் மற்றவங்க போடுற ஃபோட்டோஸ், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் நம்ம பார்க்குற மற்றவங்களோட ஃபோட்டோஸ்லலாம் அவங்களோட வெளித்தோற்றம் எப்படி இருக்குது, நம்மளோட ஃபோட்டோஸே வெளித்தோற்றம் எப்படி இருக்குது, அழகான ஃபோட்டோ எடுத்து நம்ம வாட்ஸ்அப் ப்ரொஃபைல் பிக்சராக போடணும். இந்த மாதிரி நம்ம யோசிச்சு பார்த்தா சின்ன சின்ன விஷயங்களில் கூட அவ்வளவு மாயை சூழ்ந்திருக்கு. சாதாரணமாக இதெல்லாம் மாயை அப்படின்னு கூட நமக்கு புரியாது. இதெல்லாமும் அத்தியாவசியான ஒரு தேவை அப்படிங்கிற மாதிரி நம்ம மனசுக்குள்ளே பதிஞ்சிருச்சு இப்போ. ஆனால் அகத்தாய்வு செய்யும் போது நம்மளோட செயல்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எண்ணங்களையும் உள்நோக்கங்களையும் இன்டென்ஷன்ஸை நம்ம கவனிக்கும் போது நமக்கு இது கிளியராக புரிய வரும். நம்ம அழகாக பளிச்சுன்னு முகம் இருக்குது, ப்ரொஃபைல் பிக்சரை போடுறோம். எதுக்காக நம்ம போடுறோம்? மற்றவங்க பார்க்கும்போது இவங்க முகம் இவ்வளோ அழகாக இருக்குது, இல்லைனா இவங்களோட ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குது, இவங்க பேக்ரவுண்ட் நல்லா இருக்குது, இன்னும் இளமையாக இருக்காங்க, இப்படி என்னென்னமோ நம்மளை பற்றி மற்றவங்க நினைக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வர ஆரம்பிச்சிடுது. நம்மளுடைய புற தோற்றத்தின் மேல நமக்கே இருக்கக்கூடிய ஒரு பற்று, அட்டாச்மெண்ட். நம்மளுடைய ஆன்மா ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, அதுக்கு முகம் இல்லை, பேர் இல்லை, வெளித்தோற்றம் இல்லை, அது எந்த ட்ரெஸ்ஸும் போட்டுக்கிறது இல்லை, அதுதான் நிஜம். அந்த ஆன்மாவோட இயக்கத்திலிருந்து நம்மளோட வாழ்க்கை இயங்கணும் அப்படின்னா எது நிஜம் இல்லையோ அதை விட்டு நம்ம வெளியில வரணும், மாயையை விட்டு வெளியில வரணும். வெளித்தோற்றத்தை புறக்கணிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம சோஷியபிளி ப்ரெசன்டபிளா இருக்கணும், அது இன்றைய காலகட்டத்துக்கு அவசியம். பட் அதையும் தாண்டி நம்ம மற்றவங்களை ஈர்க்கணும், அட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் தேவையற்றது. ஏன்னா அதற்காக நம்ம செலவிடக்கூடிய நேரமும் முயற்சிகளும் ஆற்றல்களும் ஒரு முடிவே இல்லாம அளவே இல்லாம ஒவ்வொரு நாளும் பெருகிட்டே போகும். அதை தடுக்கணும் அப்படின்னா எவ்வளவு எளிமையா உடை அணிவதிலும் நம்மளே நாமளே ப்ரெசென்ட் பண்ணிக்கிறதிலும் எவ்வளவு எளிமை போதுமோ அதை உணர்ந்து திருப்தியோட செயல்படணும். புற செயல்கள்ல இருந்து நம்மளோட சிந்தனைகள் ஒடுங்கி உள்ள போனாதான் நம்மளோட அக அழகு தெளிவு பெறும். அக பொலிவு கூட கூட கண்டிப்பா அது முகத்துல தெரியும். நேத்து கூட ஒருத்தவங்க கமெண்ட்ஸ்ல எழுதியிருந்தாங்க, அகத்தின் அழகு முகத்திலேயே தெரியும் அப்படின்ட்டு. நம்ம ஆடம்பரமா ட்ரெஸ் பண்ணலைன்னா மத்தவங்க நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்க, தரைக்குறைவா எடை போடுறாங்க அப்படிங்கிற ஒரு ப்ரெஷர் காரணமாகவே சில சமயத்துல நம்மள அளவுக்கு மீறி சத்துக்கு மீறி சில பொருட்களையும் ஆடம்பர தேவைகளையும் வாங்க சொல்லும். இப்படி மனசை இழுத்துட்டு போற இடத்துக்கே நம்ம போகாம நம்ம ஸ்டெடியா ஒரு இடத்துல உட்காந்து அகத்தாய்வு செய்து உண்மையிலே எனக்கு எது தேவை, எது தேவையற்ற ஆடம்பரம் அப்படின்னு பிரித்து பார்க்கக்கூடிய பக்குவத்தை நம்ம வளர்த்துக்கணும். அடுத்து உறைவிடம், வீடு. தங்கறதுக்கு ஒரு பாதுகாப்பான இடம் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இன்னைக்கு அந்தஸ்தை குறிக்கக்கூடிய ஒரு அடையாளம் ஆகிடுச்சு. நம்ம எவ்வளவு சொந்த வீடு வச்சிருக்கோம், எவ்வளவு பெரிய வீடா வச்சிருக்கோம், இல்லை அட்லீஸ்ட் ஒரு நிலமாவது வாங்கி போட்டிருக்கோமா அப்படிங்கிறது. சம்பாத்தியம் அதிகமா இருக்கும் போது வீட்டு வாடகைக்கு காசு கொடுக்கறதுக்கு பதிலாக சொந்த வீடு ஒன்று வாங்கி வைக்கிறோம் அப்படிங்கிறது ஓகே, அது ஒரு விதமான சேவிங்ஸ். அப்படி நம்ம வாங்கி வாழக்கூடிய அந்த வீடு கூட எனக்கு சொந்தம் சொந்தம் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள அந்த நிலத்தின் மீதும் அந்த கட்டடத்தின் மீதும் நமக்கு ஒரு பற்று, ஒரு பந்தம் ஏற்படுது இல்லையா, அது மாயை. 1000 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க இப்ப இருக்கக்கூடிய அந்த வீட்டுல யார் இருந்தா, அது என்னவா இருந்துச்சு அந்த இடம் நமக்கு தெரியுமா? தெரியாது. யாருக்கு சொந்தமானதுன்னு தெரியுமா? தெரியாது. அவங்க அதுல எப்படி வாழ்ந்தாங்கன்னு தெரியுமா? தெரியாது. ஆனா இன்னைக்கு நம்ம வாழக்கூடிய அந்த சில வருடங்களுக்கு நம்ம அதை சொந்தம் கொண்டாடிக்கிறோம். இந்த நிலம், இந்த வீடு எனக்கு சொந்தம் அப்படிங்கிற ஒரு பந்தம் நமக்குள்ள உருவாகும் போது நம்மளோட உள்மூளையில எலக்ட்ரான்ஸ்ல பதிவுகள் பதிவாகிறது. நியூரான்ஸ் எனும் நரம்பணுக்கள் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல ஒரு அருளுரையில நம்ம இதை பார்க்கலாம். அப்ப நம்ம மனசுக்குள்ள நம்ம வாழ்க்கையில நம்ம எதை ரொம்ப உயர்ந்ததாகவோ ரொம்ப அந்தஸ்துக்கு உரியது, நான் இதை சாதிச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்கக்கூடிய அந்த வீடு உண்மையிலேயே அதன் மேல் இருக்கக்கூடிய பற்று நமக்கு தேவையில்லாத மூலையில ஒரு பதிவாக தான் பதியுது. புற உலகில் புற வாழ்க்கையில நம்ம இதை சாதிச்சிட்டோம் சாதிச்சிட்டோம்னு நினைக்கிறோம் நிறைய விஷயங்கள். ஆனா அக வாழ்க்கைக்குள்ள நம்ம மூளைக்குள்ள அதெல்லாம் நம்ம ஒவ்வொரு நாளும் இழந்துகிட்டு இருக்கக்கூடிய ஆற்றல்கள். அதனால ஒரு கோடு, ஒரு வரையறை, எது வரைக்கும் அடிப்படை தேவைகள் நமக்கு திருப்தி, அடிப்படை வசதிகள், பயன், அந்த வீட்டோட பயன் என்னவோ அதை வந்து நிறைவேற்றுது, அந்த அளவுக்கு மட்டும் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு அதுக்கும் மேல உறவினர்களுக்காகவோ, சமுதாயத்திற்காகவோ, நமக்குள்ள இருக்க தனிப்பட்ட பேராசைக்காகவோ, இல்லை அதீத பற்று, வீடு பெருசாக கட்டணும், நிறைய பொருட்கள் வாங்கி போடணும், பயன்படுத்துகிறோமோ இல்லையோ, தேவையோ தேவையில்லையோ, நவீன பொருட்கள் எல்லாம் வாங்கி வச்சுக்கணும். இந்த மாயையை நம்ம ஒரு போலீஸ் மாதிரி கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு திருடனே போலீஸ் கூட சேர்ந்து திருடினவனை தேடுறது தான் இந்த மாயை. கூடவே இருந்து நான் தான் உனக்கு விரோதி அப்படிங்கிறத காட்டிக்காம நாசுக்கா நம்ம கூடயே வாழறது இந்த மாயை. தினைக்கும் வாழ்க்கை ஓட்டிலே நம்ம ஓடிக்கிட்டே இருக்கும்போது இந்த பிஸியான லைஃப்ல அதை நம்ம கண்டே பிடிக்க முடியாது. அட்லீஸ்ட் ஒரு 5 நிமிஷமாவது ஒரு நாளில் உட்காந்து அகத்தாய்வு செய்யும் போது, எதுக்கு இன்னைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்தோம்? ஒரு செயலில் நம்ம இவ்வளோ எஃபோர்ட் போட்டோம், ஒரு ஷாப்பிங் போகிறோம், ஒரு ட்ரெஸ் எடுக்கணும், அதுக்கு எவ்வளோ நேரம் செலவு பண்ணோம், அந்த ட்ரெஸ் இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கக்கூடாது, இந்த கலர் பிடிக்காது, ஃபிட்டிங்காக இருக்கணும், லூஸாக இருக்கணும், இது ஓல்டு மாடல், சாய்ஸஸே இல்லை, அடுத்த கடைக்கு போகலாம். எதுக்காக அந்த ஒரு ட்ரெஸ் வாங்குறதுக்கு நம்ம அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தோம்? அதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். நம்ம யோசிச்சு பார்க்கும்போது தான் இதெல்லாம் முக்கியமான விஷயங்கள் கிடையாது, இதன் மேல் இவ்வளவு பற்று, இவ்வளவு அட்டாச்மெண்ட் நமக்கு தேவையே இல்லை. ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் ஒவ்வொரு கல்யாணத்துக்கும் புதுசு புதுசாக ட்ரெஸ்ஸு வாங்கி நம்ம அலமாரி ஃபுல்லாக அடுக்கி வைக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. அதை நம்ம சிந்திச்சு பார்க்கும்போது மட்டும்தான் உணர முடியும். ஸோ அடிப்படை தேவைகள் எளிமையாக, திருப்திகரமாக, போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து, இதை எடுத்துரைக்கிற வகையில் நம்மளே அமைச்சிக்கணும். ஒரு அளவு மீறி நம்ம மனசுக்குள்ள, நம்ம தலைக்கு மேலே வாழ்க்கையை பிரச்சனையாக ஆடம்பர தேவைகளாக மாறிடக்கூடாது. மாயையை விளக்குறதை பற்றி தொடர்ந்து நாளைக்கு பேசலாம். இயற்கையை தேடி நம் பயணங்கள் அனைத்தும் இனிதாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.